Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக வழக்கறிஞர் Vanjinathan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். தோழர் வணக்கம். உச்சநீதிமன்றத்துல இரண்டு நாட்களுக்கு முன்பு நீதிபதிகள் நியமனம் நடைபெற்றது. ஆஹ் தமிழ்நாட்டிலிருந்தும் ஜம்மு காஷ்மீரிலிருந்தும் நீதிபதிகள், தமிழ்நாட்டுல பொறுப்பு நீதிபதியாக இருந்த திரு மகாதேவன், ஜம்மு காஷ்மீரினுடைய தலைமை நீதிபதியாக இருந்த நபரும் சேர்ந்து பதவியேற்று இருக்கிறார்கள். சோ வேக்கன்சி எதுவுமே இல்லாம கொலிஜியத்தின் பரிந்துரைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இப்போ உச்சநீதிமன்றம் வந்து ஃபுல் ஸ்ட்ரென்த்தோட மீண்டும் செயல்பட தொடங்கி இருக்கிறது. ஆஹ் இந்த நியமனங்கள், இந்த கொலிஜியத்தினுடைய பரிந்துரை, இதை எப்படி பாக்குறீங்க?
இந்த நியமனம் வந்து சீனியாரிட்டி லிஸ்ட்டை மீறி வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருந்து ஒரு நீதிபதி அந்த கோர்ட்ல இருந்து நியமிக்கப்பட்டவர் வந்து நார்த் ஈஸ்ட் ரெப்ரசன்டேஷன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில இருந்து நீதிபதி திரு மகாதேவன் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார். நீதிபதி மகாதேவன் அவர்கள் நல்ல நீதிபதி, நல்ல தமிழ் புலமை, குரலை எங்கே வலியுறுத்தக்கூடிய நபர், இப்படியெல்லாம் இருக்கிற இருந்தாலும் அதுல ஒரு பிரச்சனை வந்து என்ன இருக்குன்னா, இவருக்கு முன்னாடி சீனியாரிட்டில ஸ்டேட் சீனியாரிட்டியில நீதிபதி வைத்தியநாதன், நீதிபதி சிவஞானம் இருவரும் இருக்கிறாங்க. வைத்தியநாதன் இப்ப ரிட்டையர் போறாரு, அதனால் விட்டாங்க.
ஓகே.
ஆனா சிவஞானம் அவர்கள் இன்னும் ஒரு வருஷம் வந்து பொறுப்புல இருப்பாரு. நீதிபதி சிவஞானம் அவர்கள் இங்கே வந்து சீனியர் ஜட்ஜா மெட்ராஸ் உயர் நீதிமன்றத்தில் இருந்து ஸ்டெர்லைட் வழக்கு, எட்டு வழிச்சாலை வழக்கு உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள்ல வந்து சரியாக தீர்ப்பு சொன்னதனால் பழிவாங்கலுக்காக கல்கத்தாவுக்கு வந்து மாற்ற கல்கத்தா
இல்ல, ஆனா அவர் ஸ்டெர்லைட்ல கொடுத்த தீர்ப்பு வந்து தீர ஆய்வு செய்யப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு Chandrachud டே பாராட்டி பேசினாரு. அதை பத்தி கூட நம்ம பேசியிருந்தோமே.
ஆமா, Chandrachud பாராட்டி பேசினாரு. அதே போல உச்ச நீதிமன்றம் அதை உறுதி செய்தது. கிட்டத்தட்ட எண்ணூறு பக்கத்துக்கு மேலான தீர்ப்பு. ஒவ்வொரு ஆஸ்பெக்டையும் விசாரிச்சாங்க. பல நாட்கள் தொடர்ந்து வந்து பல மாதங்கள் தினந்தோறும் விசாரணை வந்து நடந்துச்சு. அப்படி நடந்து ரொம்ப ஆழமா விரிவா சட்ட ரீதியா கொடுத்த தீர்ப்பு அது. அதுல வந்து என்னன்னா, நம்மளுக்கு தெரியும், ஸ்டெர்லைட் வேதாந்தா வந்து உலகின் வலிமையான ஒரு கார்பரேட் நிறுவனம். அவங்க பணம்ன்றது எல்லா இடத்துலையும் பாயும், அவங்க செல்வாக்கு அதிகாரம் எல்லா இடத்துலையும் பாயும். மோடிக்கு அனில் அகர்வால் நெருக்கமான நண்பர். பாஜகவுக்கு வேதாந்தா எவ்வளவு நன்கொடை வந்து அள்ளி கொடுச்சு அப்படின்றத எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கேம்லேயே நம்ம வந்து பார்த்தோம். இன்னைக்கும் பாஜகவும் இந்து முன்னணியும் தான் வேதாந்தாக்காக வந்து தமிழ்நாட்டுல பேசக்கூடிய அமைப்புகள், கட்சிகள். வேற யாரும் வந்து அவங்களுக்காக பேசுறது கிடையாது.
ஆர் என் ரவியை விட்டுட்டீங்க.
ஆமா, ஆ கரெக்ட். ஆர் என் ரவி வந்து இப்ப கூட சமீபத்துல கூட வந்து பேசினாரு, வெளிநாட்டுல இருந்து பணம் வந்திருக்குன்னு. இப்ப சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, ஹை கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, சுப்ரீம் கோர்ட் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு யாரு பணம் கொடுத்தாங்கன்றத சொல்லணும். R N Ravi R N Ravi சொல்லணும்ல. சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் வேதாந்தாவுக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, எங்க இருந்து சைனாவில இருந்து அவங்களுக்கு பணம் வந்துச்சா வேற எங்க இருந்து வந்துச்சுன்னு அவர் சொல்லணும். ஆனா சொல்ல மாட்டாரு. இப்ப அனில் அகர்வாலின் வேதாந்தாவுக்காக பிரச்சாரம் செய்யக்கூடிய தளபதிகளாக மோடியும் ஆர் எஸ் எஸும் பாஜகவும் ஆர் என் ரவியும் இந்து முன்னணியும் எல்லாம் இருந்திருக்கிறாங்க. அர்ஜுன் சம்பத் வர வந்து இருந்திருக்கிறாங்கன்ற எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அதுல ஒண்ணும் ரகசியம் ஒண்ணும் கிடையாது. இப்ப இந்த வழக்குல நீதிபதி சிவஞானம் அவர்களுக்கு எவ்வளவு அழுத்தம் வந்திருக்கும் அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கிற முடியும்.
ம் ம் சரி.
அவ்வளவு அழுத்தத்தை தாண்டி ஒருத்தர் வந்து சரியான தீர்ப்பை வந்து கொடுக்கறது அப்படின்னா அவரை வந்து கவர்மெண்ட் என்னவா நினைக்கிறாங்க, பாஜக ஆர் எஸ் எஸ் என்னவா நினைப்பாங்க அப்படின்னா இவர் வந்து ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படின்னு அவங்க வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படின்றது அந்த சென்ஸ் தவறு. அதாவது கான்ஸ்டியூஷன் படி நிக்கிறவங்களே அவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னா எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கு எதிராக இருக்கிறாங்க, நம்ம சிந்தனை போக்கு எதிராக இருக்கிறாங்க.
ம்
கான்ஸ்டியூஷன் படி இருந்தா இண்டிபெண்டா இருந்தா அந்த நபர்கள் வந்து அவர்களுக்கு எதிரானவர்கள் அப்படின்ற மாதிரி தான் பாஜக வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இந்த வழக்கு மட்டும் கிடையாது, இந்த வழக்கோடு எட்டு வழிச்சாலை வழக்கு, எத்தனையோ விவசாயிகள் கண்ணீர் வடித்த ஒரு பிரச்சனை அது. அந்த பிரச்சனையிலும் பல ஆயிரம் கோடி ப்ராஜெக்ட் அது. இதுல எத்தனை அரசியல்வாதிகளுக்கு, எத்தனை முதலாளிகளுக்கு எவ்வளவு வருமானம், எத்தனை ஆயிரம் கோடி கமிஷன் போகுன்றது நம்மளுக்கு தெரியும். அதையெல்லாம் தாண்டி அவ்வளவு பிரச்சனையும் தாண்டி அந்த விஷயத்துல உறுதியா நின்று அந்த தீர்ப்பு வந்து கொடுத்தாரு. அது அரசியல் சட்டத்தின் வழி நின்று கொடுக்கப்பட்ட தீர்ப்பு. இவங்களுக்கு சாதகமா அவங்களுக்கு சாதகமான்னு இல்லை. இந்த ரெண்டு விஷயத்துல அப்படி பண்ணதுனாலதான் அவர் பனிஷ்மெண்ட் மாதிரி வந்து அங்க மாத்துனாங்க.
ம்
ஒருத்தர் சொந்த மாநிலத்துல உயர்நீதிமன்றத்துல இருக்கிற போது அதுக்குரிய மரியாதை என்பது வேறு. வேற இடத்துல அவர் சீனியாரிட்டியில கீழே போட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தான் அவர் வந்து தலைமை நீதிபதி ஆகி இன்னைக்கு வந்து இருக்கிறார். இருந்த அவரை வந்து இன்னைக்கு இவரை விட நீதிபதி திரு மகாதேவன் அவர்களை விட நீதிபதி மகாதேவன் தகுதியா இருந்தாலும் நீதிபதி சிவஞானம் அவர்கள் அவரோட சீனியாரிட்டியில இருக்கிறாங்க. அவர் வந்து ஒரு பனிஷ்மெண்ட்டுக்காக அங்க மாத்திருக்கிறாங்க. அவர் என்று வருகிற போது கொலிஜியம் வந்து அதை டிஸ்கஸ் பண்ணா நீதிபதி சிவஞானத்தை வந்து அவர் வந்து இன்னைக்கு வந்து கொண்டு வந்திருக்கணும். ஆனா இவங்க ரீசன் கொலிஜியத்துல சொல்றாங்கன்னா இவர் பேக்வேர்டு கம்யூனிட்டி, மகாதேவன் வந்து பேக்வேர்டு கம்யூனிட்டி அப்படின்னு வந்து ஒரு காரணத்தை வந்து புதுசா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
ம் ம்
அந்த காரணம் ஒரு நியாயமான காரணம் வந்து கிடையாது. என்ன பிரச்சனைனா ஏற்கனவே தமிழ்நாட்டுல இருந்து நீதிபதி எம் எம் சுந்தரேஷ் அவர்கள் ஒரு ஆள் இருக்காரு, அவர் பேக்வேர்டு கம்யூனிட்டி தான்.
திரும்ப பேக்வர்ட்
இல்ல, ஒரு ரோஸ்டர் வச்சிருப்பாங்கல்ல, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிகள் எடுக்கிறதுக்கு ஒரு ரோஸ்டர் ஏதாவது ஃபாலோ பண்ணுவாங்கல்ல, அதன்படிதான் எடுக்க முடியும் இல்லையா?
ஒரு ரோஸ்டரும் கிடையாது. சென்ட்ரல் கவர்மெண்ட் விரும்புதா இல்லையான்றதா அதுல பிரச்சனை.
ஓ
சென்ட்ரல் கவர்மெண்ட் அதை ஏத்துக்கிறோமா இல்லையான்றதான் பிரச்சனை. இவங்க நினைச்சு அப்படி பண்ணாலும் கூட சென்ட்ரல் கவர்மெண்ட் பல விஷயத்தை ஏத்துக்கிட்டது இல்ல, பல நீதிபதிகளை அப்படி தடுத்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டில இருந்து ஜான் சத்யன் என்ற வழக்கறிஞர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெக்கமெண்ட் ஆகி கொலிஜியத்தால், உச்ச நீதிமன்ற கொலிஜியத்தால் ரெண்டு தடவை ரெக்கமெண்ட் பண்ணாங்க. இவரை போட்டுட்டு தான் மத்தவங்களை அப்பாயிண்ட் பண்ணணும். Justice Victoria Gowri, K K Ramakrishnan இவங்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் பண்ற போது ஜான் சத்யன் நியமிச்சுட்டு தான் நியமிக்கணும்னு உத்தரவே போட்டாங்க கொலிஜியம். இன்னைக்கு வரை அது நிறைவேற்றப்படலை. ஒன்றிய அரசு இது மாதிரி பல விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க ஏற்கனவே. ஜஸ்டிஸ் குரோசி எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விக்டிம். அவர் ரெண்டாயிரத்தி பத்துல அமித்ஷா குற்றவாளியா இருக்கக்கூடிய சொராபுதீன் ஷேக் என்கவுண்டர் வழக்குல அமித்ஷாவை ரிமாண்ட சரின்னு சொல்லி சொன்னார். அந்த காரணத்துக்காக அவர் சீனியர் ஜட்ஜா இருந்தாலும் அவரை பந்தாடினாங்க. மகாராஷ்டிரா வேற வேற கோர்ட்டுக்கு பந்தானா கடைசி வரை அவரை வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு அனுப்பவே இல்லை. குஜராத் உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கம் பல போராட்டங்கள் நடத்தினாங்க, உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் பண்ணாங்க. ஆனா கடைசி வரை வந்து அமித்ஷாவுக்கு எதிராக தீர்ப்பு சொன்ன யாருமே, மோடிக்கு எதிராக தீர்ப்பு சொன்ன யாரையுமே அவங்க வந்து அனுப்ப மாட்டாங்க, உச்ச நீதிமன்றத்துக்கு அனுப்ப மாட்டாங்க.
ஓ
அது புரிஞ்சு சொன்னாலும் அப்படின்றதான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து ஜஸ்டிஸ் ஜெயந்த் பட்டேல் அப்படின்றவர் வந்து இஸ்ரத் ஜஹான் கேஸ் அமித்ஷாவுக்கு எதிராக, அந்த கேஸ்லயே வந்து அவர் சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் ஆர்டர் போட்டவர் ஜஸ்டிஸ் ஜெயந்த் பட்டேல். அவரையும் எலிவேட் பண்ணாம அவருக்கு ஜீனியர் ஜூனியரை வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு எலிவேட் பண்ணாங்க. அவர் ரிசைன் பண்ணிட்டு போனார். இப்படி இவர்களால் பாதிக்கப்பட்ட நீதிபதிகள் நீதித்துறை சுதந்திரம்ன்றது சொல்றதுக்கு ஏராளமான கதைகள் வந்திருக்குது. இதை நான் மட்டும் சொல்லல, நேரடியாக உச்ச நீதிமன்ற கொலீஜியத்தில் இருந்த நீதிபதி அவர் வந்து நாரிமன், ஜூனியர் நாரிமன் இருக்காரு. அவர் வந்து மிக தெளிவா வந்து ரோஹின்டன் நாரிமன் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மெட்ராஸ்ல ஒரு பழைய ஏஜி கோவிந்த் சுவாமிநாதன் மெமோரியல் லெக்சருக்கு அவர் வராரு.
ம்
அதுல வந்து அவர் வந்து மிக தெளிவான ஒரு விஷயத்தை வந்து பேசுறாரு. எல்லா மீடியாவில அது ரிப்போர்ட்டா இருக்கு. என்ன சொன்னாருன்னா, அந்த வார்த்தையை அப்படியே சொல்றேன்.
ம்
Apparently when you are too good, if you are independent, you are out of the system. நீங்க இண்டிபெண்டா இருந்தாலே, அரசியல் சட்ட ரீதியா சிந்திச்சாலே, சரியா இருந்தாலே இந்த சிஸ்டம் உங்களை தூக்கி வந்து வெளியே போட்டுரும், உங்களை ஏற்காது அப்படின்றத. அதான் குரோசிக்கு நடந்துச்சு, அதான் ஜெயந்த் பட்டேலுக்கு நடந்துச்சு, அதுதான் இன்னைக்கு வந்து ஜஸ்டிஸ் சிவஞானத்துக்கு நடந்திருக்கு.
ம்
இது இதுல இதுல வந்து நேரடியா இப்ப நம்ம வெளியில இருக்க ஆளு, ஆனா அதே கொலிஜியத்துல அவர் இருந்தாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தொன்னு வரை ஜஸ்டிஸ் குரோசியை எலிவேட் பண்ணாட்டி வேற யாரையும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு எலிவேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி உள்ளுக்குள்ளே ஃபைட் பண்ணி ரெண்டு வருஷம் எந்த அப்பாயின்மெண்ட்டும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போடாம நிறுத்தி வச்சிருந்த போராட்டக்காரர் தான் நாரிமன் அவர், ரோஹின்டன் நாரிமன் அவர் தான் சொல்லியிருக்காரு. அப்ப அதுக்கு உள்ள இருந்தவங்களே அப்படி வந்து சொல்றாங்க. அப்ப ஸ்டெர்லைட் படுகொலையில வந்து நமக்கு நேரடியா தெரிஞ்ச விக்டிம் போலீஸ்னால பதிமூணு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க, ரெண்டு பேர் அடிச்சு கொல்லப்பட்டாங்க, எங்க மீதெல்லாம் வழக்கு போட்டு நாங்கெல்லாம் ஒடுக்கப்பட்டோம், இதெல்லாம் நாங்கெல்லாம் நேரடியான விக்டிம், நியாயமான போராட்டம் நடத்தினதுக்காக.
ம்.
அந்த போராட்டம் சரி இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் சொல்லிட்டாங்க. அதே சமயம் மறைமுக விக்டிம் யாருன்னா நீதிபதி திரு சிவஞானம் அவர்கள். ரொம்ப திறமையான நேர்த்தியான ஒரு நீதிபதி அவர்கள். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டி உண்டு, ஆழமான தீர்க்கமான தீர்ப்புகள் வந்து கொடுத்திருக்கிறாரு. அவர் வந்து இன்னைக்கு ஸ்டெர்லைட் படுகொலையில அவர் நேரடியாக மாற்றப்பட்டிருக்கிறார்.
ம்.
இது மிகப்பெரிய அநீதி. இன்னை வரை சுட்டு கொன்னவங்களுக்கு, அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு எந்த நீதியும் கிடைக்கல. அதே போல அந்த வரிசையில சேர்க்கக்கூடியவர் ஸ்டெர்லைட் விக்டிம்ல நீதிபதி சிவஞானம் அவர்களுக்கு வந்து அவர் பிரச்சனையும் இன்னைக்கு வந்து யாருமே பேசல அப்படின்றதா மிகவும் வருத்தத்துக்குரிய செய்தி. சென்னை உயர்நீதிமன்றத்துல ஏராளமான மூத்த வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க. ஆனா ஒரு ஆளும் கூட வாயை திறக்கல. நீதிபதி சிவஞானம் அவர்கள் நான் அதாவது இன்னைக்கு அவர் எலிவேட் பண்ணப்படாட்டும் கூட மக்களுக்காக அவர் கொடுத்த தீர்ப்புகள், அவர் உறுதியா கார்பரேட் அழுத்தத்தை, ஒன்றிய அரசின் அழுத்தத்தை மீறி நின்றதற்காக என்றும் மக்களால் நினைவு கூறப்படுவார். இசைப்பார் இல்லாமையால் ஒரு ராகம் இல்லாமலா போயிரும் அப்படின்னு வந்து மாக்காக்க பாட்டு ஒரு வரியை வந்து சொல்லுவாங்க.
ம்.
இசைப்பார் இல்லாமல் ராகம் இல்லாமல் போயிடாது அப்படின்னு. இன்னைக்கு அவர் எலிவேட் பண்ணப்படாதனால அவர் வந்து நிச்சயமா மக்கள் மனதிலிருந்து போக மாட்டார். இன்னொரு ஆஸ்பெக்ட் நான் ரொம்ப முக்கியமா ஒண்ணு சொல்லணும். சுப்ரீம் கோர்ட் கொலிஜியம் ஒன்றிய அரசு தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுக்கு இந்த எலிவேஷன்ல அநீதி இழைக்கிறாங்க அப்படின்ற ஒரு முக்கியமான பாயிண்ட் வந்து சொல்ல வேண்டியது.
ஓகே. இல்ல, கொலீஜியம் எடுக்கிற முடிவுதான் இறுதியானது அப்படின்றது தானே நீதித்துறை வந்து காலங்காலமாக பின்பற்றுவதாக சொல்லப்படுது. அப்ப கொலீஜியம் பரிந்துரைத்தாலும் கூட ஒன்றிய அரசு நிப்பாட்டி வைக்க முடியுமா? அப்ப உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை தவிர மத்த எந்த நீதிபதி நியமனத்திலையும் கொலீஜியத்தினுடைய பரிந்துரையை ஒன்றிய அரசு முழுமையாக அப்படியே ஏற்றுக்கொள்வது கிடையாதா?
இது வந்து நான் லிஸ்ட், பெரிய லிஸ்ட் இருக்கு. ஒன்றிய அரசு கொலிஜியம் பரிந்துரைத்ததை ஏற்காம கடைசி வரை ரிட்டையர்ட் ஆகி போனவங்க, ரிசைன் பண்ணிட்டு போனவங்க, விக்டிம் ஆனவங்க, வழக்கறிஞரா இருந்து இன்னைக்கு வரையும் போக முடியாம இருக்கவங்க, ஒரு மிகப்பெரிய லிஸ்ட் இருக்கு. இந்த லிஸ்ட்டை பொறுத்தவரை வந்து உச்ச நீதிமன்றம் கள்ள மௌனம் காக்கிறது, உச்ச நீதிமன்றத்தின் கொலிஜியம் கள்ள மௌனம் காக்கிறது.
ம்.
அவங்க முன்னாடி கேஸ் இருக்கு. பரிந்துரைத்த எல்லாரையும் வந்து ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும், இரண்டாவது முறை பரிந்துரைத்தால் உறுதியாக ஏற்றுக்கொண்டு ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு இருக்கு. இது நேரடியான கண்டெம்ட். ஆனா உச்ச நீதிமன்றம் அந்த வழக்கை எடுத்து ஒன்றிய அரசை கேள்வி கேட்க தயார் இல்லை அப்படின்றதான் வந்து விஷயம். இது மாதிரி ஏராளமானவர் விக்டிம் ஆயிருக்காங்க. இன்னொரு விஷயம் இதுல முக்கியமா, நீங்க உச்ச நீதிமன்றத்துக்கு இப்ப தமிழ்நாட்டுல இருந்து ஏற்கனவே திரு எம் எம் சுந்தரேஷ் இருக்கிறாரு, அடுத்து வந்து இப்ப மகாதேவன் வந்து போறாரு. ரெண்டு பேர் மட்டும் தான் தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு முடிவை ஏன் வந்து பண்றீங்க அப்படின்ற கேள்வி இருக்கு. என் கேள்வி என்னன்னா, டெல்லி ஹைகோர்ட்ல வந்து அறுபது நீதிபதிகள் இருக்காங்க.
ம்.
அங்க வந்து அறுபது நீதிபதிகள் தான் சாங்ஷன் ஸ்ட்ரென்த், அறுபது நீதிபதிகளை நியமிக்க முடியும் அதிகபட்சமா.
ஓ.
அந்த அறுபது பேர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புள்ளி விவரப்படி நான்கு பேர் ஒரே நேரத்துல சுப்ரீம் கோர்ட்ல இருக்காங்க.
ம்.
Justice S K Kaul, Justice Sanjiv Khanna, Justice S K Bhat, Justice Hima Kohli, நாலு பேர் சுப்ரீம் கோர்ட்ல இருக்கிறாங்க ஒரே நேரத்துல. டெல்லி ஹைகோர்ட்ல இருந்து, அலகாபாத் ஹைகோர்ட்ல இருந்து, அது கொஞ்சம் பெரிய ஹைகோர்ட் தான் இருந்தாலும் நாலு பேர் ஒரே நேரத்துல இருக்காங்க. பாம்பே ஹைகோர்ட்ல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ஜஸ்டிஸ் Chandrachud தலைமை நீதிபதி, justice Gavai, justice Oka, justice Varale, நாலு பேர் ஒரே நேரத்துல இருக்கிறாங்க. கர்நாடகா ஹைகோர்ட்ல அறுபத்தி ரெண்டு நீதிபதிகள் உள்ள நீதிமன்றத்துல இருந்து மூன்று பேர் இப்ப இருக்காங்க. போபண்ணா, நாகரத்னா, அரவிந்த் குமார். குஜராத்ல ஐம்பத்தி ரெண்டு நீதிபதிகள் தான் இருக்கிறாங்க, அங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. மத்திய பிரதேசத்துல ஐம்பத்தி மூணு நீதிபதிகள் தான் ஸ்ட்ரென்த்து, ஆனா அங்க ரெண்டு பேர் இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல எழுபத்தஞ்சு நீதிபதிகள் சாங்ஷன் ஸ்ட்ரென்த். ஆனா ஏன் ரெண்டு பேர் மட்டும் வைக்கிறீங்க, மூணு பேர் கொடுத்தோம்னா ஜஸ்டிஸ் மகாதேவனையும் ஜஸ்டிஸ் சிவஞானத்தையும் ரெண்டு பேரையும் சேர்த்து எலிவேட் பண்றதுல என்ன பிரச்சனை? ஏன் அதை செய்ய மாட்டாங்க? அப்ப இது திட்டமிட்ட புறக்கணிப்பு. ஒன்றிய அரசு வந்து சிவஞானத்தை ஏற்காது அப்படின்றதுனாலதான் அவங்க பரிந்துரை பண்ண மாட்டாங்க. பரிந்துரை செய்தாலும் இவங்க ஒன்றிய அரசு நோட்டிஃபை பண்ணாது. நோட்டிஃபை பண்ணாட்டி அது ஒரு சிக்கலாக மாறும். உச்ச நீதிமன்ற கொலிஜியம் பரிந்துரை பண்ணி இதுவரை நோட்டிஃபை பண்ணாம பெரும்பாலும் இருந்தது கிடையாது. உயர் நீதிமன்ற நீதிபதிகளை பெரும்பாலும் நிறுத்துறாங்க. ஆனா ஒரு சிலர் அப்படி பண்ணியிருக்கிறாங்க. திரும்பவும் ஒரு கான்ஃபரன்டேஷன் அதுல வந்து வரும் அப்படின்றதுனால உச்ச நீதிமன்றம் கொலிஜியம் கிளவரா வந்து சிவஞானத்தை தவிர்த்துட்டாங்களோ அப்படின்ற சந்தேகம் எனக்கு வந்து இருக்குது. இது சரியானது கிடையாது. இது நீதித்துறையின் தனித்தன்மையை நேரடியாக பாதிக்கக்கூடிய ஒண்ணு. அதனால இந்த முடிவு என்பது சரியில்லை. இன்னைக்கு மதுரை உயர் நீதிமன்றத்தின் இருபதாவது ஆண்டு விழா நாளைக்கு வந்து நடக்க போகுது மதுரையில. தலைமை நீதிபதி Chandrachud எல்லாரும் வந்து வராங்க. இந்த வர அந்த நேரத்துல இங்கே உள்ள ஒரு நீதிபதி அவர் வந்து அரசியல் சட்ட அடிப்படையிலே மக்கள் நலனுக்காக நின்றார், நேர்மையாக தீர்ப்பு கொடுத்தார்ன்றதுக்காக அவர் பலிகடா ஆக்கப்பட்டு இன்னைக்கு வந்து இந்த நிகழ்வுகள் நடக்குது.
ஓ.
கொலிஜியம் இதை வந்து செய்துன்றது வந்து நிச்சயம் சரியான விஷயம் வந்து கிடையாது. ரெண்டாவது, நீதிபதிகளா இப்படி வந்து மேல போறதுக்கு வந்து அவங்க இப்ப ஒன்றிய அரசு என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னா, தங்களுக்கு எதிராக இருக்க மாட்டாங்களா, இருக்கக்கூடாது, ஓரளவு நம்ம லைன்ல வந்து இருக்கணும், நம்ம ஐடியாலஜிக்கு உட்பட்டு இருக்கணும் அப்படின்னு பல சமிக்கைகள் நீதிபதிகள் வெளிப்படுத்தினால்தான் இப்படி வந்து போக முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. இதுதான் வந்து ஜுடிஷியரியில ரொம்ப டேஞ்சர்னு பாக்குறோம்.
ம்.
ஆளும் அரசுக்கு ஆளும் அரசு கான்ஸ்டியூஷனுக்கு இல்ல, கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக ஒரு நீதிபதியை நீங்க வந்து போக விடாம செய்யலாம்.
ஓகே.
ஏன்னா மத அடிப்படையில் பல பேர் தீர்ப்பு சொல்றாங்க, வேற கரப்ஷன் சார்ஜ் இருந்தா பண்ணலாம்.
ம்.
ஆனா இந்துத்துவ சிந்தனைக்கு முரணான யார் இருந்தாலும் அவங்க நாங்க வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்ற வழி படிதான் இன்னைக்கு வந்து அவங்க செயல்படுறாங்க. அதனாலதான் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் ஜான் சத்யன் மோடிக்கு ஒரு விமர்சனம் பண்ணி ஒரு போஸ்ட் போட்டாரு அப்படின்றதுக்காக அவர் எலிவேட் பண்ண மாட்டாங்க. வேற எந்த காரணமும் கிடையாது. சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க, கொலிஜியம் கிளாரிஃபை பண்ணிட்டாங்க. இப்ப இந்த அப்பாயின்மெண்ட்ல எடுத்துக்கிட்டா நீதிபதி சிவஞானம் அவர்கள் அது போன்ற சமிக்கையில் எதையும் காட்டல. ஒருவேளை அவர் வேற அதுக்கு ஆதரவா கொடுத்திருந்தா சீக்கிரம் இதுக்கு முன்னாடி அவர் போயிருப்பார்.
ம். அப்போ இந்த நீதிபதி நியமனம் அல்லது அந்த சிவஞானம் என்கின்ற நீதிபதி கொடுத்த தீர்ப்புல வந்து பின்னாடி வந்து அவர் வேதாந்தா உள்ளிட்ட கார்பரேட்டினுடைய அழுத்தத்தை மட்டுமல்ல, ஒன்றிய அரசினுடைய அழுத்தத்தையும் தாண்டி அந்த தீர்ப்பை கொடுத்திருக்கிறார் அப்படின்ற ஒரு அர்த்தம் இதன் மூலமாக உறுதிப்படுகிறது அப்படின்றத பாக்குறோம். இதே சூழ்நிலையில இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்துல இன்னொரு வழக்கும் வந்திருக்கிறது. ஆஹ் ஒன்றிய அரசினுடைய மூன்று சட்டங்கள் B N S, B N S S, B S A, I P C, C R P C, ஐஇஏவை மாற்றி கொண்டு வரப்பட்ட புதிய சட்டங்களை உடனடியாக நிறுத்தி வைக்க வேண்டும்னு திமுகவினுடைய அமைப்பு செயலாளர் வழக்கறிஞர் ஆர் எஸ் பாரதி வந்து மனு தாக்கல் செய்திருக்கிறார். அதுல ஒன்றிய அரசுக்கு வந்து உயர்நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறது. இந்த வழக்கு வந்து உயர்நீதிமன்ற எல்லையில் விசாரணைக்கு உட்படுத்தக்கூடிய வழக்கு தானா? ஆஹ் இந்த வழக்குல என்ன மாதிரியான தீர்ப்பை எதிர்பார்க்கலாம்?
அதாவது திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள் வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க, சரிதான். அந்த வழக்கு நீதிபதி எஸ் எஸ் சுந்தர் அமர்வு முன்னாடி வந்தபோது அதுல வந்து திரு என் ஆர் இளங்கோ அவர்கள் வைத்த வாதம் வந்து இதுல வந்து டிஜிட்டல் எவிடன்ஸை பொறுத்து, டிஜிட்டல் எவிடன்ஸை முக்கியமா சொல்லியிருக்கிறாங்க. அந்த டிஜிட்டல் எவிடன்ஸை பொறுத்து சர்டிபிகேட் வந்து எக்ஸ்பர்ட் வாங்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
எக்ஸ்பர்ட்டே இதுவரை இங்க வந்து கிடையாது. அதனால இதை வாங்கி என்னைக்கு சார்ஜ் ஷீட் போட்டு வழக்கு வந்து நடத்த முடியும் அப்படின்றதும், இன்னும் பேர் வந்து சான்ஸ்கிரிட்ல இருக்கு, இன்னும் ஏராளமான பிரச்சனைகளை சுட்டி காட்டியிருக்காங்க.
ம்.
இப்ப நீதிபதிகள் என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த மூன்று சட்டங்களையும் மாற்றுவதற்கான தேவை என்ன வந்துச்சு, யார் ரெக்கமெண்ட் பண்ணாங்க, லா கமிஷனுக்கு ஏன் நீங்க இதை அனுப்பல, இதுல வந்து அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருந்தாலே போதுமே, எதுக்கு வந்து நீங்க சட்டத்தையே மாற்ற வேண்டிய தேவை அவசியம் இருக்குது, அப்ப இத மக்களை பத்தி நீங்க என்ன வந்து நினைக்கிறீங்க அப்படின்ற வகையில் பல்வேறு கேள்விகளை வந்து நீதிமன்றம் வந்து எழுப்பி இருக்குது.
ம்.
இப்ப இந்த மூன்று சட்டங்களுக்கு இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் வந்து ஒரு மாசமா வந்து போராடிட்டு இருக்காங்க. வர இருபத்தி ஒன்பதாம் தேதி டெல்லியில வந்து ஜந்தர் மந்தர் அல்லது டெல்லியில ஏதோ ஒரு பகுதியில முழு போராட்டம் வந்து நடக்க இருக்கு. தமிழ்நாடு முழு வழக்கறிஞர்கள் அங்க வந்து போறோம், போராட்டம் நடத்துறதுக்காக போறோம்.
இந்த சூழ்நிலையில் இந்த வழக்கு வந்து போடப்பட்டிருக்கு. இன்னும் நீதிபதிகள் கேட்டது வந்து ரொம்ப சரி. இன்னும் இது ஆழமா போனா இந்த அரசியல் சட்டத்துக்கு article nineteen, twenty, twenty one, twenty two, fair trial, fair investigation, right against self incrimination, இதுக்கெல்லாம் நேர் எதிரானது. அரசுக்கு எதிராக எதை சரியாத அரெஸ்ட், இல்லீகல் அரெஸ்ட், இதுக்கெல்லாம் லீகலைஸ் பண்ணக்கூடியதா எப்படி வந்து ஒரு இந்து ராஷ்டிரத்தை கட்டமைச்சா அதை எதிர்க்க எல்லா நபர்களையும் டெரரிஸ்ட் முத்திர குத்தி அவர்களை வந்து தனிமைப்படுத்துவது, சிறையில் நீண்ட காலம் அடைப்பது என்ற நோக்கத்தை மையப்படுத்தி வந்து கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் இந்த சட்டம்.
ம்.
இது வெறுமனே பேர் சம்பந்தப்பட்டவங்க. இன்னைக்கு கூட அதிமுகல இருந்து அமைச்சர் செம்மலை, முன்னாள் அமைச்சர் செம்மலை ஒரு கட்டுரை தமிழ் இந்துல எழுதியிருக்கிறாங்க. அது நிறைய பேர் தொடர்பாக தான் பேசுறாங்க. பேர் பேர் ஒரு பார்ட்டு தான் அது. பேர் இந்தி சமஸ்கிருத திணிப்புன்ற ஒரு பார்ட்டு அரசியல் சட்ட விரோதமானது. அதே சமயம் சட்டத்தின் உள்ளடக்கம் என்பதே எல்லாருக்கும் எதிரானது.
ம்.
இதுல ஃபைன் கூட வந்து ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம் வரையும் போட்டிருக்காங்க. அஃபென்ஸ் அகைன்ஸ்ட் ஸ்டேட்னா பத்து லட்சம் ஃபைன் கட்டி அவன் வக்கீலுக்கு ஃபீஸ் கொடுத்து என்னைக்கு வெளியே வர வரவருக்கு வாய்ப்பே வந்து கிடையாது. அப்ப இதுல இந்த விஷயத்துல கூட இந்த எலிவேஷனுக்கு இதுக்கு வந்து சம்பந்தம் இருக்கு. இப்ப நீதிபதி திரு மகாதேவன் அவர்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு இப்ப வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். அவர் வந்து சமீபத்துல வந்து ஒரு நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிறாங்க. இந்த போன ஜூன் இருபத்தி மூணுல வந்து சென்னை விஐடி கேம்பஸ்ல ஒரு நிகழ்ச்சி நடக்குது. இந்த மூன்று சட்டங்களை ஆதரித்து ஒன்றிய அரசோட வந்து department of legal affairs, ministry of law and ஜஸ்டிஸ்ல வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க. அதுல வந்து இந்த மூணு சட்டங்கள் தொடர்பான ஒரு தலைப்புல new laws reflect Indian ethos and modern realities சொல்லி யூனியன் மினிஸ்டர் வந்து அர்ஜுன் ராம் மேக்வால் வந்து பேசுறாரு. அதுக்கப்புறம் வந்து new criminal laws replace outdated colonial legislation சொல்லி யூனியன் மினிஸ்டர் நம்ம எல் முருகன் அவர்கள் அவர் வந்து பேசுறாரு. அதோட சேர்ந்து நீதிபதி மகாதேவன் அவர்களும் அந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துகிட்டு இருக்கிறாங்க. கலந்துட்டு வந்து மூன்று சட்டங்களும் வந்து முற்போக்கான தன்மை கொண்டது, இதுல வந்து கம்யூனிட்டி சர்வீஸ் அப்படின்றத இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து அவர் பேசுறாரு.
ம்ஹும்.
இதற்கு முன்பாக இந்து அறநிலைத்துறை சமயான வழக்குகளை ஸ்பெஷல் பெஞ்சா அவங்க உட்கார்ந்து ஏராளமான கோயில் தொடர்பான பிரச்சனை, கோயில்ல செல்போன் கொண்டு போகக்கூடாது, கோயில் நிலத்தை மீட்கணும், பொன்மாணிக்கவேலை ரெகக்னைஸ் பண்ணி பொன்மாணிக்கவேல் பெரிய போராளி மாதிரி சித்தரிச்சு பல விஷயங்களை வந்து நீதிபதி மகாதேவன் தலைமையிலான அமர்வு தான் பண்ணாங்க. கோயில் நிலத்தை மீட்கிறது பிரச்சனை கிடையாது. கோயில் நிலம், கோயிலுக்கு கொடுக்குற முக்கியத்துவம், நிலத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவம் அந்த நிலத்துல உள்ள ஏழைகளுக்கு கொடுக்கல. அந்த கண்ணோட்டம் அப்படிதான் வந்து இருந்துச்சு. இன்னைக்கு பொன்மாணிக்கவேல் எப்படி சங்கியா மாறி இருக்காரு. அந்த நீதிபதி மகாதேவன் அவர்கள் தீர்ப்புகளை ஆர் எஸ் எஸும் பாஜகவும் கோயிலை விட்டு ஹெச்ஆர்என்சியை வெளியேற்றுறது எப்படி பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். இப்ப இன்னைக்கு போய் இந்த நிகழ்ச்சியில வந்து நீதிபதி மகாதேவன் அவர்கள் பேசுகிறார். ஏற்கனவே ஆர் எஸ் எஸ் ஓட ஏபிவிஎஸ் என்ற ஒரு வழக்கறிஞர் பிரிவு அமைப்பு நிகழ்ச்சியிலே அவர் போய் வந்து கலந்துகிட்டு இருக்கிறாரு. குருமூர்த்தியோட ஒரு செங்கோல ஆதர்ச நிகழ்ச்சியில வந்து கலந்துகிட்டு இருக்கிறாரு.
இல்ல, ஒரு நீதிபதி இந்த மாதிரி தனிப்பட்ட நிகழ்வுகள்ல கலந்துக்கிறதெல்லாம் கேள்விக்குட்படுத்த தேவையில்லைன்னு உச்சநீதிமன்றம் கிளாரிபிகேஷன் எல்லாம் கொடுத்திருக்கே.
அதாவது இந்த மூன்று சட்டங்கள் தொடர்பான வழக்குகள் உச்ச நீதிமன்றத்துல நிலுவையில் இருக்கு, சேலஞ்ச் பண்ணி இருக்கு. இன்னைக்கு உயர் நீதிமன்றத்துல இந்த வழக்கு வந்து போட்டிருக்கிறாங்க. உச்ச நீதிமன்றத்துல போட்டாலும் உயர் நீதிமன்றத்தினாலும் matter is under sub judice அப்படின்றதான்.
இல்ல, Chandrachud அப்படியான ஒரு நிகழ்வுல கலந்திருக்கிறாரே.
Chandrachud ஒரு இண்டிவிஜுவல் அழைப்பின் பேர்ல செலக்டிவான ஒரு மீட்டிங் வந்து நடந்துச்சு, நான் போய் கலந்துக்கிட்டேன்னு சொல்லி அதுல பொதுவா இந்த லாவை வரவேற்று அவர் பேசியிருக்கிறார். அவர் பேசின உடனே உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் இந்திரா ஜெய்சிங் அவர்கள் அதை கடுமையாக விமர்சித்து, மேட்ரு வந்து சுப்ரீம் கோர்ட்ல பெண்டிங் இருக்கு, இது தலைமை நீதிபதி முன்னாடி வரலாம், இல்ல வேற நீதிபதி வந்தாலும் தலைமை நீதிபதி தான் பெஞ்சை வந்து செலக்ட் பண்ணணும். அப்படி இருக்கிற போது இதுல ஒரு சார்பான கருத்தை நீங்க வந்து இந்த சட்டம் சரியானது, முற்போக்கானது, இது நாட்டுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா கோர்ட்ல வந்து மாறான ஸ்டாண்ட் எப்படி எடுப்பீங்க?
ம்.
மக்களுக்கு என்ன வகையான செய்தியை உருவாகும்? ஒரு லிட்டிகன் உங்களை நம்பி எப்படி வந்து கேஸ் போட முடியும்? அது Chandrachud செய்ததை தீவிரமாக விமர்சித்து இந்திரா ஜெய்சிங் அவர்கள் வந்து பேசினார்.
ம்.
பேசின பிறகு அதுக்கு பிறகு ஒரு நிகழ்ச்சியில Chandrachud அவர்களிடம் மீடியா வந்து இந்த சட்டம் பத்தி கருத்து கேட்கிற போது அவர் கருத்து சொல்ல மறுத்துட்டாரு.
சரி.
மேட்ரு வந்து சுப்ரீம் கோர்ட்ல பெண்டிங் இருக்குதுன்னா நான் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு.
சரி.
அப்ப எல்லாருக்கும் இது தெரிஞ்சதுதான். அதாவது நீதி வந்து நீதித்துறை வெளிப்படையான இயங்குகிறது அப்படின்றத வந்து justice seems to be done அப்படின்னு வந்து justice not only be done, seems to be done அப்படின்னா நீதி வழங்கப்படுறது வந்து சரியா வந்து தெரிஞ்சிருக்கணும். மக்களுக்கு அப்படி தெரியணும், வெளிப்படையா இருக்குது, நீதித்துறை சரியா இருக்குது அப்படின்னா இது போன்ற நிகழ்வுகள்ல வந்து அவர்கள் கலந்து கொள்வதை தவிர்ப்பது வந்து ரொம்ப ரொம்ப வந்து முக்கியம். இது மாதிரி ஒன்றிய அரசுக்கு ஆதரவாக மாநில அரசுக்கு ஆதரவாக நாங்க ப்ரோ எஸ்டாப்ளிஷ்மெண்ட் காட்டுவதற்காக சில சமிக்கைகளை வந்து நீதிபதிகள் வெளிப்படுத்துற ஒரு சூழலை இன்னைக்கு ஒன்றிய அரசு வந்து திட்டமிட்டு உருவாக்கிக்கிறாங்க.
ம். ம்.
அது மாதிரி வெளிப்படுத்தாத நீதிபதிகளை வந்து உறுதியாக அவர்கள் வந்து நிராகரிக்கிறாங்க. உச்ச நீதிமன்றம் அதை வந்து கேட்கறது இல்லை. அந்த வகையில் நீதிபதி மகாதேவன் அவர்கள் வந்து அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து சொன்னது வந்து எல்முருகனோடு கலந்து கொண்டு அந்த சட்டத்தை ஆதரித்தது வந்து தவறு. ஆனால் நீதிபதி மகாதேவன் வந்து சரியான நபர் தான். ஆனா இன்னைக்கான சூழ்நிலை ஒன்றிய அரசு எப்படி உருவாக்கி வச்சிருக்குன்னா, நீங்க வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு உங்கள் தகுதியால் போனாலும் கூட அவங்களுக்கான சமிக்கைகளை வந்து நீங்க கொடுக்கணும், சிக்னல்ஸ் வந்து கொடுக்கணும். கொடுத்தா தான் உங்களை வந்து அவங்க எலிவேட் பண்ணுவாங்க.
ம்.
குருமூர்த்தியோட போய் கலந்துக்கிறது, குருமூர்த்தி ஒரு தேர்ந்த வலதுசாரி ஆர் எஸ் எஸ், அவரோட செங்கல் நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிறது எல்லாம் வந்து நீதிபதிகளை அப்படி நிர்பந்தப்படுத்துகிறது ஒன்றிய அரசு அப்படின்றதா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது நீதித்துறையின் தனித்தன்மைக்கு வந்து நேர் எதிரானது.
ம்.
நீதிபதிகள் ஃபியர்லெஸ்ஸா இருக்கணும், அரசியல் சட்ட அடிப்படையில் இருக்கணும். அவர்களை தான் முக்கியமா உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு வரணும். மற்றபடி வந்து சும்மா போய் ஒரு கணக்குக்கு பல பேர் இருந்துட்டு போறாங்க, அதனால வந்து எந்த பாயிண்ட் வந்து கிடையாது. அப்படிப்பட்ட நீதிபதிகள் தான் இன்னைக்கு வந்து நாட்டுக்கு வந்து தேவை. இந்த நேரத்துல வந்து நீதிபதி சிவஞானம் அவர்கள் விக்டிம் ஆக்கப்பட்டதை தமிழ்நாட்டுல எந்த கட்சியும் பேசல, எந்த வழக்கறிஞர் சங்கமும் பேசல, எந்த சீனியர் கவுன்சிலும் பேசல என்றது வருத்தத்துக்குரிய செய்தி.
ம்.
இது ஏற்கனவே பல நீதிபதிகளுக்கு நடந்திருக்கு. மத இங்க ஜான் சத்யனுக்கு நடந்த போது கூட இன்னைக்கு வரை அதுக்கான கட்சிகள் யாரும் வந்து பேச மாட்டாங்க அப்படின்றத யதார்த்தமான உண்மை. அரசியல் கட்சிகள் இதுல வந்து பேசணும். நாட்டின் எல்லா பிரச்சனையும் உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் இன்னைக்கு தீர்மானிக்கிற போது அரசியல் கட்சிகள் அங்க சமூக நீதி, சரியான நீதிபதி நியமனம் தொடர்பாக எந்த கட்சியும் பேசாம இருக்கிறது வந்து சரியல்ல, வாயை திறக்கணுன்றதான் என் கோரிக்கை.
ம். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி.